ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நகை ரேட்டு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு போயிட்டே இருக்குங்க. நம்ம நகைச்சீட்டு போட்டு நம்ம நகை வந்து சேர்த்திக்கிட்டு இருப்போம். ஸோ அப்படி நகைச்சீட்டு கட்டுறவங்கெல்லாம் இந்த மாதத்தில் எப்பப்பெல்லாம் கட்டினா நம்மளுக்கு லாபகரமாக இருக்கும், எப்போ நம்ம வெயிட் பண்ணி கட்டணும், எப்போ கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டிப்ஸு சொல்கிறதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே லாஸ்ட் 2 வீடியோவில் என்ன போட்டிருந்தேன்னா, தீபாவளிக்காக ஆஃபர், அதாவது கல்யாணில் ஜாய் அலுக்காஸில் இது மாதிரி வந்து எந்தெந்த கடையில் ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க, மங்களன் மங்கலில் இது மாதிரிலாம் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அதே போல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி GRTலையும் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கக்கூடிய தங்கத்துக்கு நிகரான, அதாவது தங்க இப்போ வந்து 4 கிராம் தங்கம் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதனுடைய வெயிட் வந்து அதே 4 கிராமுக்கு நீங்கள் வந்து வெள்ளி பொருட்கள் வாங்கிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஆடி மாதத்தில் கூட அந்த சலுகை கொடுத்துருந்தாங்க, தங்கத்துக்கு நிகரான வெள்ளியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்காங்க GRTயில். ஸோ GRTயில் யாராவது நகை வாங்க போகிறீங்க, இல்லை GRTயில் சீட்டு போட்டு முடிச்சிருந்தீங்கன்னா கூட அது எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வாங்கக்கூடிய தங்கத்துக்கு ஈக்குவலான வெள்ளி நீங்கள் வாங்கிக்கிங்க. அதுதாங்க இந்த ஆஃபர். ஸோ அடுத்ததாக இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சீட்டுக்கு போயிடலாம். நகைச்சீட்டு நம்ம வந்து போட்டு நம்ம நகை வந்து வாங்கிட்டு இருப்போம். ஸோ அப்படி நம்ம நகைச்சீட்டு கட்டுறதுக்கு எப்போ இந்த மாதத்தில் எப்போ கட்டினா நம்மளுக்கு கொஞ்சம் ப்ராஃபிட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச சில ஐடியாக்களை உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு ஓகேவானா அந்த நீங்கள் டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி நகைச்சீட்டு போட்டு கட்டிகிட்டு இருந்தவங்களா இருந்தால் ஒன்றும் வேண்டாங்க. அதுவே இப்போ புதுசாக தான் நான் நகைச்சீட்டு போட போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப் ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நகைச்சீட்டு வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு 5000 ரூபாய் நீங்கள் மாதம் கட்டுறீங்க அப்படின்னா அது வந்து அதே கடையில் அதே மாதத்தில், அதாவது ஒரே 5000 ரூபாய் சீட்டாக போடாமல் பிரித்து கட்டுங்க. அதாவது 1000 1000 ரூபாயா, இல்லை 2000 ரூபாய் 2000 ரூபாயா, இல்லை 3000 ரூபாய் ஒரு சீட்டு, 2000 ரூபாய் ஒரு சீட்டு, இல்லை 2500 2500 அப்படி நீங்கள் வந்து பிரித்து கட்டுறது மூலமாக நீங்கள் வந்து ஒரு மாதத்தில் ஒரே டைமில் வந்து பேமெண்ட் பண்ணுற கூடிய அவசியம் இருக்காது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து அப் அண்ட் டவுனில் இருந்தாலும் உங்களுக்கு அதிகமான வந்து லாஸ் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஒரு சீட்டு கட்டலாம், அப்போ பணம் இருக்கிறப்போ. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 10 நாள்லேருந்து 10ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதிக்குள்ளே ஒரு சீட்டு கட்டிக்கலாம், 20ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதிக்குள்ளே ஒரு சீட்டு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 விதமாக கூட நீங்கள் பிரித்து கட்டுற மாதிரி வச்சுக்கோங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நடைமுறையில் இப்போ நான் அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஆரம்பத்திலே கட்டிடுவோம், அதுக்கப்புறம் நகை ரேட்டு வந்து கம்மியாகிற மாதிரி இருக்கும், அடடா நம்ம முன்னாடியே கட்டிட்டோமேன்னு சொல்லி ஃபீல் பண்ணுவோம். ஸோ அப்படி இல்லாமல் ஒரு சீட்டு மட்டும் கட்டியிருந்தால் கூட மீதி ரெண்டுக்கு நம்ம கட்டிக்கலாமேன்னு சொல்லிட்டு நம்ம கூட நம்ம நகைச்சீட்டு பே பண்ணுற மாதிரி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் நான் இதை திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட்டு வந்து நான் இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணுறேன் இந்த வீடியோவோட டேட் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 4ஆம் தேதி. ஸோ இன்றைக்கோட நகை ரேட்டு கட்டுற மாதிரி இருந்ததுன்னா, அதாவது 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதிக்குள்ளே கட்டணும்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா இப்போ ஒரு நல்ல ரேட்டில் தான் இருக்குது, அதிகமாக உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகலை. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ 7120 ரூபா கிட்ட இருக்குங்க. ஸோ நகைச்சீட்டு கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த டைமில் நீங்கள் கட்டிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நானும் வந்து இந்த ஸ்டார்டிங்கில் இந்த டேட்டில் கட்டலான்னு தான் இருக்கேன். ஸோ நான் கட்ட தான் போகிறேன். அதனால தான் உங்கள்கிட்ட இந்த வீடியோ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு மட்டும் இப்போ நீங்கள் வந்து பிரித்து கட்டியிருந்தீங்கன்னா இந்த சீட்டு இப்போ கூட கட்டிக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்தது பார்த்திங்கன்னா எப்போ வந்து கட்டினா நல்ல ரேட்டாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து ஒரு ஷார்ட்ஸ்லேயோ இல்லை வந்து வீடியோவை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ வந்து ஃபஸ்ட்டு பேமெண்ட் பே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதிக்குள்ளே கட்டணும்னு நினச்சிங்கன்னா இந்த டேட்டில் கட்டிக்கிங்க. இப்போ ஒரு நல்ல ரேட்டு தான் எனக்கு தெரிஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒப்பீனியன் சொல்கிறாங்க, இது கரெக்டாக அமையுமாங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரேட் வந்து இந்த ஒரு 4-5 நாள் அந்த 7080 ரூபாயிலேருந்து 7100 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து போயிட்டு அப்போ அந்த இதுலேயே வந்துட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு வந்து டக்குன்னு ஒரு 50 ரூபா ரேட் வந்து 50 ரூபாயிலேருந்து 100 ரூபா வந்து கிராம் ரேட்டு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னே சொல்ல முடியுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நகைச்சீட்டு இப்போ கட்டணும் அப்படின்னு கையில் காசு வச்சுருந்தீங்கன்னா கட்டிக்கிங்க. இது ஒரு நல்ல டைம் தான். சிஸ்டர் நான் கட்டிட்டேன், ஆனால் வந்து நகை ரேட்டு மறுபடியும் கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சண்டைக்கு வந்துடாதீங்க. ஏன்னா வந்து எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன், அதான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இது உங்களுடைய ஓன் ரிஸ்க் தான். நீங்கள் இப்போ கட்டுறேன்னா கட்டிக்கிங்க, இல்லை வெயிட் பண்ணுற கட்டுறனாலும் கட்டிக்கிங்க. நான் இப்போ வந்து பே பண்ண போகிறேன், அதனால தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ வந்து சப்போஸ் வந்து என்னுடைய கருத்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து இல்லை டிக்ரீஸ் ஆகணும் வெயிட் பண்ணி கட்டுறனாலும் கட்டுங்க, இல்லை நான் வந்து கட்டுறேன் அப்படின்னு சொல்லி கட்டினாலும் ஓகே தாங்க சிஸ்டர். அதனால் உங்களுடைய ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணிக்கிங்க. ஆனால் என்னுடைய ஒப்பீனியனை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜாய் ஆலுக்காஸில் நான் சொன்ன ஆஃபர் அது மூலமாக நிறைய சிஸ்டர்ஸ் வந்து ஜுவல்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு கடைசியாக ஒரு சிஸ்டர் வந்து 2 பவுனில் நான் நகை வாங்கினேன்னு சொல்லி சொன்னாங்க. ஜாய் ஆலுக்காஸில் நான் சொல்லாமல் இருந்திருந்தால், அந்த வீடியோ தெரியாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை, ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. உண்மையாலுமே எனக்கு அந்த கமெண்ட் பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறப்போ ஒருத்தருக்காவது அந்த யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அந்த விதத்தில் பார்த்திங்கன்னா இப்போ ஜாய் ஆலுக்காஸில் அக்டோபர் 6ஆம் தேதி வரைக்கும் தான் சொல்லி அந்த ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ அந்த செயின் மேலே யாருக்கா செயின் வாங்கணும்னா அந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.